Hey friends, welcome to our channel Swathi Jai lifestyle. இன்னைக்கு உங்களுக்கு கூட என்ன வீடியோ ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து அவங்க பொண்ணுக்காக கல்யாணம் பண்ணுறதுக்கு இன்னும் 5 வருஷம் டைம் இருக்குது, அதுக்குள்ளே எனக்கு டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் இன்னொன்று நம்மளாம் எப்படி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி சேவ் பண்ணுறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் அந்த குழந்தைக்காக எப்படி 5 வருஷத்துக்குள்ளே அவங்க நகை எப்படி சேமிக்கிறது அப்படின்றத சொல்லிடுறேன். நிறைய பேர் என்னோட கோல்டு கலெக்ஷன் வந்து ஜெயந்தி அப்படின்ற ஒரு சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க கமெண்ட்ஸில். நானும் உங்களை மாதிரி தான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன் சிஸ்டர். அவ்வளோ நகைகள்லாம் என்கிட்ட இருக்காது, பட் சீக்கிரமாக உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கான கோல்ட் சேவிங் டிப்ஸ்குள்ளே போகலாம். டார்கெட் பார்த்தீங்கன்னா 50 சவரன் நம்ம டார்கெட். எத்தனை வருஷத்துக்குள்ளே? ஏன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே நம்மளால 50 சவரன் வாங்கணும் அப்படின்னா நமக்கெல்லாம் முடியாத ஒரு காரியம். அதனால ஒரு 10 வருஷம் நம்மளோட டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் நிறைய gold saving tips, money saving tips எல்லாம் இருக்கும். நீங்கள் செக் பண்ணுறதா இருந்தால் செக் பண்ணிக்கலாம். பெண் பிள்ளைகளுக்காகவும் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றது விஷயத்தையும் நான் சொல்லியிருப்பேன். என்னோட 40 சவரன் டார்கெட் வந்து அதையும் ஷேர் பண்ணியிருப்பேன். எப்படியெல்லாம் நான் 40 சவரன் சேமிக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் ஒரு வாட்டி செக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு வருஷத்தில் 5 சவரன் அப்படின்னு நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா 8 கிராம் 5 சவரத்துக்கு ஒரு சவரன் பார்த்தீங்கன்னா 8 கிராம் அப்படின்னா நம்ம 5 சவரன் வாங்கணும் அப்படின்னா நமக்கு 40 கிராம் தேவைப்படுது. இப்போ நம்ம எப்படி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவோம்? ஒரு சவரத்துக்கு பார்த்தீங்கன்னா 8 கிராம் அப்படின்னா 5 சவரத்துக்கு 40 கிராம் ஆகுது. அப்போ ஒரு வருஷத்துல நான் 5 சவரன்ன்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம டார்கெட்டை. அப்போ மாதம் எவ்வளோ கிராம் வாங்க வேண்டியது வரும்? 4 கிராம் அப்படின்னா அரை சவரன் வாங்க வேண்டியதாக வரும். இன்னைக்கு இருக்கிற ஒரு கிராம் ரேட் பார்த்தீங்கன்னா 6642 40 ரூபாய். 22 கேரட் 6640 ருபீஸ். இதுவே 24 கேரட் பார்த்தீங்கன்னா 7249 ருபீஸ். இப்போ இருக்கிற பர் கிராம் ஒரு கிராம் நம்ம வாங்கணும் அப்படின்னா 6800 ரூபாய் ஆகுது. கோல்டு காயினாக வாங்கணும் அப்படின்னா 2% GST, 3% GST, 2% die charge போட்டாங்கன்னா ஒரு 6800 ரூபாய் ஆகுது. கிட்டத்தட்ட நம்ம ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா 7000 ரூபாயில நிற்கும் நமக்கு. இப்போ அரை கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆகுது? 3400 ரூபாய் ஆகுது. 6800 ரூபாய் ஒரு கிராம் அப்படின்னா 3400 ரூபாய் அரை கிராமுக்கு ஆகுது. இப்போ நம்ம எப்படியெல்லாம் சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போடுற மாதம் மாதம் போடுறோம் இல்லையா மணி சேவிங் சேலஞ்சஸ், அதை வந்து நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். உங்கள் கூட நானும் தான் சேவ் பண்ணிட்டு இருக்கேன். நான் சேவ் பண்ணுற மெத்தடை தான் உங்களுக்கு நான் மாதம் மாதம் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ மணி சேவிங் சேலஞ்சஸை எப்படி பண்ணலாம்? இப்போ ரொம்ப நம்ம வந்து ஒரு லோயர் மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கோம், நம்மளால் 2000 ரூபாயெல்லாம் சேமிக்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம பெருசாக ஒன்றும் தேவையில்ல, இந்த மாதிரி சேமிச்சா கூட போதும். 5 rupees money saving challenge பண்ணால் கூட போதும் நமக்கு. இப்போ நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, இதுக்காக தான் நான் சேமிக்கிறேன் அப்படின்றத டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேமிப்பு பார்த்தீங்கன்னா 50 சவரன் அப்படின்னா 50 சவரன்லேருந்து 100 சவரன் கூட நீங்கள் சேமிக்கலாம் ஈஸியாக. அப்போது நம்ம டார்கெட் வந்து எப்போவுமே ஹையாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக அதை ரீச் பண்ண முடியும். இப்போ டெய்லி பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் ஃபஸ்ட்டு நாள் போடுறேன், ரெண்டாவது நாள் 10, மூணாவது நாள் 15, நாலாவது நாள் 20 ரூபாய், அஞ்சாவது நாள் 25, ஆறாவது நாள் 30 ரூபாய், ஏழாவது நாள் 35 ரூபாய். ஒரு வாரத்தில் நான் 140 ரூபாய் மட்டுமே சேமிக்க போகிறேன். இது 4 வாரமும் நான் எடுத்து வச்சேன். இந்த 140 140 140 140ன்னு எடுத்து வச்சேன்னா 560 ரூபாய் ஆகுது. இந்த 560 ரூபாவை 12 மாதம் சேமிச்சோம் அப்படின்னா 6720 ரூபாய் ஆகுது. இதுவே நீங்கள் ஆர்டியில் சேமிச்சிங்கன்னா வட்டி எவ்வளோ தருவாங்க? 2239 ருபீஸ். மொத்தமாக 6959 ரூபாய், 6959 ருபீஸ். கிட்டத்தட்ட நமக்கு 7000 வருது, ஒரு 40 ருபீஸ் கம்மியாக இருக்குது. அப்போ இந்த 560 ரூபாவை கோல்டு சிட்டு போட்டோம் அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் கட்டினாலே நமக்கு வந்து 2 கிராம் வருது. அப்போ ஒரு 560 ரூபாய் கட்டணும் அப்படின்னா நமக்கு ஒரு 3/4 கிராம் சேரும், அவ்வளோதான். அதனால நீங்கள் ஒரு 3/4 கிராம் 3/4 கிராம் அப்படின்னு சேமிச்சு கூட வச்சுக்கலாம். உங்களால் சேமிக்கவே முடியல அப்படின்னா கூட இந்த மாதிரி சேமிச்சு வச்சுக்கலாம். நம்மளோட ஐடியாவும் டார்கெட்டும் எப்படி இருக்கும்? ஒரு ஃப்ளாட் வாங்குறதோ, ஒரு வீடு வாங்குறதோ, இல்லை நம்ம வந்து ஒரு பழைய வீட்டை வாங்கி வச்சுருக்கோம், அதை ரெனோவேஷன்ஸ் பண்ணி நம்ம விட்டோம் அப்படின்னா நமக்கு அதில் ஒரு வாடகை வரும். அதுக்கு லீஸ் விட்டோம் அப்படின்னா நமக்கு அதில் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். கோல்டாக சேவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஐடியாவும் டார்கெட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக ரீச் பண்ண முடியும். இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம கிட்ட வந்து பணம் இருக்கணும். அந்த பணத்துக்கு தான் நம்ம சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணுறது. அந்த பணம் மூலயமா எடுத்து வச்சோம் அப்படின்னா பணத்தோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் கோல்டோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுறதால நம்ம கோல்டாக சேமிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ உங்களோட டார்கெட் என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து செகண்ட் மெத்தட் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து மணி சேவிங் சேலஞ்சஸ் மூலியமாக சேவ் பண்ணி gold வாங்கிக்கலாம். இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா gold சிட்டு ஸ்கீம் வந்து போடுறது. ஒரு 11 மாதம் ஸ்கீம் போடுற மாதிரி கம்பல்சரி பே பண்ணுற மாதிரி பார்த்துக்கணும். மாதம் வந்து ஒரு 5000 ரூபாய் கட்டுற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு சவரன் கிட்டத்தட்ட ஒரு சவரன் வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா முன்னாடிலாம் 5000 ரூபாய் கட்டினா 11 கிராம் சேர்ந்துட்டு இருந்தது. இப்போ gold ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கிறதால ஒரு 9 கிராம் சேர்ற மாதிரி, ஒரு சவரன் 1 கிராம் சேர்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். மூணாவதாக நம்ம எப்படி சேமிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ். ஏன்னா உண்டியல் சேவிங்ஸ் மூலியமாக நம்ம மாதம் மாதம் ஒரு காயின் ஆச்சு வாங்கி வைக்க மாதிரி யூஸ் ஆகும். இப்போ மாதம் உங்களால் 800 ரூபாய் சேமிக்க முடியுது அப்படின்னா அந்த 800 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு 100 மில்லிகிராம் gold காயின் வாங்கி வச்சா கூட, நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருப்பேன், இந்த 100 மில்லிகிராம் gold காயின் வச்சு ஒரு சிஸ்டர் வந்து 3 சவரத்தில் தாலி செயின் வாங்கியிருந்தாங்க அப்படின்னு கூட ஷேர் பண்ணியிருப்பேன். அதையும் நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஒரு 3 சவரத்தில் எப்படிங்க ஒரு 100 மில்லிகிராம் சேமித்து வாங்கியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் ஒரு வாட்டி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வீடியோவில் அவங்க 100 மில்லிகிராம் சேமிச்சு ஒரு 3 சவரன் தாலி செயினை வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவதா ஸ்பெஷல் ஃபங்க்ஷன்ஸ் டே இருக்கும் இல்லையா, நமக்கு ஒரு ஸ்பெஷலான நாட்களில் தங்கம் வாங்குறது எல்லாருக்குமே ஒரு ஹேபிட்டாக இருக்கும். அது வந்து நம்மளோட வெட்டிங் டேயாக இருக்கலாம், நம்மளோட பர்த்டேவாக இருக்கலாம். நான் தோராயமாக வந்து வீட்டில் வந்து ஒரு வெட்டிங் டே போட்டிருக்கேன். ஒரே ஒரு பர்த்டே வீட்டில் இருக்க எல்லாரோட பர்த்டேக்கும் வாங்க முடியல. ஹஸ்பண்ட் பர்த்டே வருது, ஒய்ஃபோட பர்த்டே வருது, இல்லை பையன்து பொண்ணு, இவங்களுக்கு வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா கூட ஒருத்தரோட பர்த்டேக்காச்சும் நீங்கள் வாங்குற மாதிரி பார்த்துக்கணும். அட்லீஸ்ட் ஒரு கோல்டு ஆர்னமெண்ட் இல்லைன்னா ஒரு கோல்டு காயின். ஏன்னா எல்லாரோட பர்த்டேக்கும் கம்பல்சரி வாங்க முடியாதுன்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பர்த்டே ஒருத்தரோட பர்த்டேக்காச்சும் வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து வீட்டில் இருக்க எல்லாரோட பர்த்டேக்கு வாங்க முடியல அப்படின்னா யாராச்சும் ஒருத்தர் பர்த்டேக்காச்சும் வாங்கிக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வீட்டில் எல்லாரோட பர்த்டேக்கும் வாங்க முடியல அப்படின்னா ஒருத்தரோட பர்த்டேக்காச்சும் அட்லீஸ்ட் ஒரு ஸ்பெஷல் இயர், இந்த இயர் இவங்களோட பர்த்டேக்காக நான் வாங்கியிருக்கேன், நெக்ஸ்ட் இயர் என்னோட பொண்ணோட பர்த்டேக்கு வாங்குறேன், அதுக்கு நெக்ஸ்ட் இயர் என்னோட பையனோட பர்த்டேக்கு வாங்குறேன், அதுக்கு நெக்ஸ்ட் இயர் என்னோட பர்த்டேக்காக வாங்குறேன் அப்படின்ற மாதிரி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்தந்த வருஷம் இந்தந்த பர்த்டேக்கு வந்து நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்ற ஆனந்தமும் இருக்கும், நம்ம சேவ் பண்ணுறன்ற சந்தோஷமும் இருக்கும். பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு, ஒவ்வொரு நியூ இயருக்கும் கண்டிப்பாக நீங்கள் ஜனவரி 1 ஆனால் 1 கிராம் கோல்டு காயினாச்சும் வாங்கி வச்சுக்கோங்க. 1 கிராம் முடியல அப்படின்னா அரை கிராம் ஆச்சு வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரோட சம்பளம் இருக்குது, இல்லைங்க என் ஹஸ்பண்ட் சேலரி மட்டும்தான் இருக்குது, நான் இல்லத்தரசியாக இருக்கேன் அப்படின்னும் போது நீங்கள் உங்களோட டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன வாங்க போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு ரிங்கு வாங்க போகிறீங்களா, இல்லை ஒரு கோல்டு காயின் வாங்க போகிறீங்களா, அட்லீஸ்ட் 1 கிராம் அப்படியாச்சும் வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை ஒரு சவரன் வாங்க முடியும் என்னால் என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்படின்னா அந்த மாதிரி கூட உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அவங்கவுங்க ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு இப்போ நான் வந்து 50 சவரன் சொல்கிறேன் அப்படின்னா உங்களோட ஃபேமிலிக்கு 10 சவரன் தான் என்னால் முடியும் அப்படின்னா அந்த 10 சவரத்துக்கான டார்கெட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக தாராளமாக உங்களால் ரீச் பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதிக்கு உங்களால் 1 கிராம் வாங்க முடியலன்னா கூட அட்லீஸ்ட் ஒரு அரை கிராம் ஆச்சு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. நான் கூட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி அக்ஷய திருதிக்கு என்னால் 1 கிராம் வாங்க முடியல, அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு தாலியில் கோக்குற மாதிரி ஒரு மாங்காய் உருக்கு வந்து வாங்கி வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த மாதிரியாச்சும் ஒரு அரை கிராமில் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 1 கிராம் ஆச்சு இல்லை அரை கிராம் ஆச்சு நீங்கள் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களால் வாங்கிட முடியும். அடுத்ததாக வரலட்சுமி விரதம் வருது இல்லையா, அதுக்காக 1 கிராம் இல்லை அரை கிராம் வாங்கிக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் புத்தாண்டு நமக்கு எப்பவுமே தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் வருது இல்லையா, அந்த மாதிரி டைம்லையும் நீங்கள் வந்து 1 கிராம் இல்லை அரை கிராம் வாங்கி வச்சுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க தமிழ் நியூ இயருக்கு. பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிராம் வாங்கிக்கிற மாதிரி பெருசாக நீங்கள் டார்கெட் பண்ண வேணாம், 1 கிராம் டார்கெட் பண்ணி வச்சுருந்தா கூட போதும். ஒரு வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ சேமிச்சிருப்பீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஃபங்க்ஷன்ஸ் வரையுமே பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்க்கு, வெட்டிங் டேக்கு 1, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நியூ இயர்க்கு 1, அக்ஷய திருதிக்கு 1, தீபாவளிக்கு 1, வரலட்சுமி விரதத்துக்கு 1, தமிழ் புத்தாண்டுக்கு 1, பொங்கலுக்கு 1, இது எல்லாத்துக்குமே 1 1 1 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணால் கூட போதும். உங்களால் கிட்டத்தட்ட 8 கிராம் அப்படின்னா ஒரு சவரத்தில் இந்த 5 மெத்தட் மூலயமா 8 கிராம் ஒரு சவரம் வாங்கிட முடியும்.
இப்போ நமக்கு எப்படி தெரியும்? கோல்டு சிட்டு மூலியமாகவும் ஒரு சவரன் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அப்புறம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் மூலியமாகவும் ஒரு சவரன் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். என்னால் ஈஸியாக ஒரு வருஷத்தில் ஈஸியாக வாங்கிட முடியுது 2 சவரன் அப்படின்றது. ரொம்ப பெருசாக மெனக்கிடாமல் நான் ஈஸியாகவே சேமிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். நீங்களும் நிறைய சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அடுத்ததான் எவ்ரி மந்த் வந்து அட்லீஸ்ட் ஒரு 1 கிராம் இல்லை ஒரு 2 கிராம் இல்லை 100 மில்லிகிராம் ஆச்சு வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களால் வாங்க முடியும் அப்படின்னா மாதம் மாதம் வாங்க முடியும், என்னால் முடியும், டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி நான் சேவ் பண்ண ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக மாதம் மாதம் 1 கிராம் gold காயினை வாங்கிக்கலாம். இல்லை 100 மில்லிகிராம் gold காயினை மாதம் மாதம் வாங்கிக்கலாம். இல்லை 2 கிராம் gold காயினை நீங்கள் மாதம் மாதம் வாங்கிக்கலாம். நீங்கள் சொல்லலாம், நான் மாதம் மாதம் வாங்குறேனே எனக்கு நஷ்டம் இருக்காதா? கண்டிப்பாக நஷ்டம் இருக்கும். நீங்கள் ஒரு 5, 6, 7 வருஷம் உங்களுக்கு வெயிட் பண்ணுற டைம் இருக்குது gold காயின் வாங்கி அப்படின்னா நஷ்டம் இருக்காது. நீங்கள் இப்போ வாங்கி விற்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் தான். ஏன்னா மேக்கிங் சார்ஜ் போடுவாங்க, டை சார்ஜ் போடுவாங்க, ப்ளஸ் ஜிஎஸ்டியும் கட்டி வாங்க போகிறதும் நமக்கு நஷ்டமாக இருக்கும். இல்லைங்க நான் இந்த அமௌண்ட்லாம் சேமிச்சு இந்த மாதிரி நியூ இயர் டைமில், தீபாவளி டைமில், அக்ஷய தேதி டைமில், வரலட்சுமி விரத டைமில், பொங்கல் டைமில், தமிழ் புத்தாண்டு டைமில், நியூ இயர் டைம்லலாம் வாங்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல், 2% டை சார்ஜ் இல்லாமல், மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் வாங்க போகிறேன் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஒரு 5 சவரத்தில் நான் நகை எடுக்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு ஜுவல்லாக வாங்கணும், ஒரு ஆர்னமெண்ட் பெருசாக வாங்கணும், ஒரு 5 சவரத்தில் ஆரம் அப்படின்னா கூட நீங்கள் gold சிட்டு போட்டிருக்கீங்க, எக்ஸ்ட்ராவாக இந்த காயின்ஸ் எல்லாம் சேமிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரே வாட்டியாக எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு ஒரு 5 சவரத்தில் நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு gold சீட்டு போட்டிருக்கீங்க, எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு அமௌண்ட் எப்படியெல்லாம் வரும், ஒரு ஏழை சீட்டில், தீபாவளி சீட்டில், பொங்கல் சீட்டில், ஆர்டிலெல்லாம் கூட நான் சேமிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே வாட்டி கூட ஒரு 5 சவரத்தில் நம்ம ஆரம் வாங்கிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நம்ம டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து இதில் ஒரு சவரன், இதில் ஒரு சவரன், அதுக்கேற்ற மாதிரி இந்த gold சிட்டு மூலியமாகவும் ஒரு சவரன், உண்டியல் சேமிப்பு மூலியமாகவும் ஒவ்வொரு மாதமும் நம்ம ஒரு 800 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு கூட ஒரு மில்லிகிராம் gold coins வாங்கி வச்சா கூட நம்மளால ஈஸியாக ஒரு வருஷத்தில் 5 சவரன் அப்படின்றது டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி ரீச் பண்ணிட முடியும். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்க பொண்ணுக்கு வந்து இன்னும் 5 வருஷத்துல கல்யாணம் பண்ண போறாங்களாம், ஒரு பெண் பிள்ளை தான், கல்யாணம் பண்றதுக்கு 5 வருஷம் இருக்கு, எனக்கு அதுக்குள்ள எப்படி சேவிங்ஸ் பண்றது, மினிமம் நான் இவ்வளோ போடுற மாதிரியாச்சும் இருக்கணும் நகைகள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு 15 சவரன் போடுற மாதிரி, 10 சவரன் போடுற மாதிரி சொல்றேன், சரிங்களா? ஏன்னா ஒரு 5 வருஷத்துல நம்ம ஒரு பெண் பிள்ளைக்கு சேமிக்கணும் அப்படின்னா ஒரு 15ல இருந்து 10 சவரனாச்சும் நம்ம போடுற மாதிரி இருக்கணும் இல்லையா? ஏன்னா அவங்க ஒரு ஃபங்க்ஷன் போற மாதிரி இருந்தாலாச்சும் அந்த நகைகள் போட்டு போற மாதிரியாச்சும் இருக்கணும். அதுக்காக நான் வந்து இந்த 5 வருஷத்துல 15 சவரன் நகைக்கு 10 சவரன் நகைக்கு சொல்றேன். 15 சவரன் அப்படின்னும் போது நம்ம என்னென்ன வாங்கலாம், ஒரு 5 சவரத்துல ஆரம் வாங்கலாம், ஒரு 3 சவரத்துல நெக்லஸ் வாங்கலாம், ஒரு 3 சவரத்துல பேங்கிள்ஸ் வாங்கலாம், மாட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு 2 சவரத்துல வாங்கலாம், இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 சவரத்துல ஒரு பெரிய ஜிமிக்கி கம்மல் வாங்கி வச்சிடலாம் குழந்தைக்காக.
அதுக்கப்புறம் ரிங்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 சவரன் 2 கிராம் 2 கிராமில் ஒரு 2 ரிங்கு மட்டும் வாங்கி வச்சுக்கலாம். இந்த 15 சவரன் அப்படின்றது எல்லாருமே எல்லா பெண் பிள்ளைகளோட தாயாரும் தகப்பனாரும் இப்படி தான் வாங்கி வந்து தருவாங்க. ஒரு 15 சவரத்தில் மினிமம் வந்து இப்படியாச்சும் நமக்கு ஆரம்பு, நெக்லஸ்ஸு, மாட்டல், பேங்கிள்ஸு, இயரிங்ஸு, ரிங்கு அப்படின்னு இந்த மாதிரி நமக்கு ஒரு 15 சவரத்தில் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இப்படி இருக்கும்போது நம்ம இந்த 15 சவரன் அப்படின்னா 120 கிராம் ஆகுது. இந்த 120 கிராமை நான் எப்படி 5 வருஷத்துக்குள்ளே சேமிக்கிறது? ஒன்று கோல்டு சிட்டு மூலியமாக சேமிக்கலாம், இல்லை gold coins மூலியமாக சேமிக்கலாம். இது 15 சவரன் 120 கிராம் அப்படின்னா 9 லட்ச ரூபாய் ஒரே வாட்டி நம்மளால் 9 லட்ச ரூபாய் கொடுத்து எடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது வந்து நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கொஞ்சம் ரொம்ப இக்கட்டான சுச்சுவேஷன் 9 லட்ச ரூபாய் சேமிக்கிறது அப்படின்றது இந்த 5 வருஷத்துக்குள்ள. அதுக்கு நம்ம கோல்டு மூலியமாக சேமிக்கலாம். எப்படி பிரித்து சேமிக்கலாம்? ஒரு வருஷத்துக்கு நம்ம 5 வருஷம் டைம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துல நம்ம 3 சவரன் நகை எடுக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஒரு வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும்? 3 சவரன் ஃபிக்ஸ் பண்ணாதான் 5 வருஷத்துல 15 சவரன் அப்படின்றது நம்ம ஈஸியாக ரீச் பண்ண முடியும். இந்த 15 சவரன் நம்ம வாங்கணும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 3 சவரன் நம்ம வாங்கணும். 3 சவரன் அப்படின்னா 24 கிராம் நான் ஒரு வருஷத்துக்கு சேமிக்கணும். நான் எப்படி 24 கிராம் சேமிக்கிறது? மாதம் 2 கிராம் நீங்கள் சேமிச்சா 24 கிராம் ஆகுது. என்னால் மாதம் 2 கிராம் வாங்க முடியுமா? வாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க எப்படி சேமிக்கலாம்? நானும் என் ஹஸ்பண்டும் சம்பாதிக்கிறோம், நாங்கள் எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா ஆப்ஷன் 1 தாராளமாக நீங்கள் போகலாம். ஒரு வருஷத்தில் 3 சவரன் அப்படின்றது உங்களால் ஈஸியாக வாங்கிட முடியும். மாதம் எவ்வளோ கட்டணும்? கோல்டு சிட்டு ஸ்கீம் மூலயமா 12,500 ரூபாய் கட்டினீங்கன்னா ஒரு வருஷத்தில் 24 கிராம் அப்படின்னா 3 சவரன் உங்களால் ஈஸியாக வருஷம் வருஷம் உங்கள் பொண்ணுக்காக 5 வருஷத்துக்குள்ள 15 சவரன் சேமிச்சிடலாம். ஆனால் ஆப்ஷன் 2 தான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு சூட்டபிளாக இருக்கும். ஒரு 12,500 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு கட்டுறது வந்து கஷ்டமாக தெரியும். நீங்கள் என்ன பண்ணலாம்? ஒரு கோல்டு சீட்டு போடலாம். மாதம் எவ்வளோ கட்டணும்? 5,000 ரூபாய் கட்டினீங்கன்னா 9 கிராம் நமக்கு சேரும். 9 கிராம் அப்படின்னா ஒரு சவரன் ஒரு சவரன் 1 கிராம் நமக்கு சேர்ந்துரும். அப்போ மீதி இருக்கிற ஸ்பெஷல் டேஸ் சேவிங்ஸில் பார்த்தீங்கன்னா 8 கிராம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஏற்கனவே. நம்ம ஃபாலோ பண்ணோம். வெட்டிங் டேக்கு, பர்த்டேக்கு, நியூ இயருக்கு, அக்ஷய திருதிக்கு, தீபாவளிக்கு, வரலட்சுமி விரதத்துக்கு, தமிழ் புத்தாண்டுக்கு, பொங்கலுக்கு ஒரு 8 கிராம் சேர்ந்துச்சு. இந்த ஸ்பெஷல் டே ஃபங்க்ஷன்ஸ் மூலியமா 8 கிராம் ஒரு சவரன் சேமிச்சிட்டோம். இந்த 5 வருஷத்துக்குள்ள உங்களோட தங்க நகைகள் அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகிடும்னு நினைக்க வேணாம். ஏன்னா இப்போ என்ன trending இல் இருக்கோ அப்பயும் அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு காசு மாலையாக இருந்தாலும் சரி, ஒரு மாங்காய் மாலையாக இருந்தாலும் சரி, ஒரு சீப்பு வச்ச மாதிரி ஒரு பெரிய ஆரமாக இருந்தாலும் சரி, ஒரு ஜிமிக்கி கம்மல் பெருசாக 1.5 சவரத்தில் வாங்குற மாதிரி, 2 கிராமில் ரிங்கு வாங்கி தர மாதிரி, மாட்டல் வாங்குற மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து ஸ்பெஷல் டேஸ் மூலியமாக சேமித்து வாங்கிக்கலாம். காயின்ஸாக கூட எடுத்து வச்சுக்கலாம் நீங்கள். இப்போ நீங்கன்றது இந்த 5 வருஷத்துக்குள்ள 10 சவரன் உங்களோட டார்கெட்டாக இருந்தால் இதன் மூலியமா நீங்கள் 10 சவரன் அப்படின்றது ஒரு வருஷத்துல ரீச் பண்ணிட முடியும். 2 சவரன் ஒரு வருஷத்துல ரீச் பண்ணிட்டீங்கன்னா 5 வருஷத்துல 10 சவரன் ஆயிடும்.
சிட்டு மூலியமா 5000 ரூபாய் போட்டால் ஒரு சவரன் 1 கிராமு. ஸ்பெஷல் டேஸ் மூலியமா 8 கிராம் அப்படி வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு சவரன் கிட்டத்தட்ட 2 சவரன் வந்து நம்ம ஒரே வருஷத்துல சேமிச்சுட்டு 10 சவரன் 5 வருஷத்துல முடிஞ்சிடுச்சு. இப்போ 15 சவரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் எக்ஸ்ட்ராவா அப்படின்னா இது மூலியமா 2 சவரன் அப்படின்றது ஃபிக்ஸ் பண்ணிட்டு டார்கெட்டை ரீச் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் வந்து ஒரு 5000 ரூபாய் சிட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் ஒரு நெக்லஸ் வாங்கணும் அப்படின்னா நமக்கு பத்தாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் வாங்கி வச்சிருக்க உண்டியல் சேவிங்ஸு, ஏல சீட்டு, தீபாவளி சீட்டு, பொங்கல் சீட்டு, ஆர்டி இந்த மாதிரி போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட டார்கெட்டை ஈஸியாக ரீச் பண்ணிட முடியும். ஒரு சவரத்துலேருந்து 2 சவரன் நீங்கள் தாராளமாக இந்த நகை இது மூலயமா எடுக்கலாம். 8 கிராம்லேருந்து 16 கிராம் வரையும் எடுக்கலாம். தீபாவளி சீட்டெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. நீங்கள் 1000 ரூபாய் கட்டினா போதும், மாதம் ஆனால் 12 மாதத்துக்கு 12,000 ரூபாய் ஆகும். கிட்டத்தட்ட நமக்கு அவங்க 3000 ரூபாய் போட்டு 15,000 ரூபாவாக தருவாங்க. பொங்கல் சீட்டும் அதே மாதிரி தான். நீங்கள் ஒரு 1000 ரூபாய் போட்டீங்க அப்படின்னா 12 மாதத்துக்கு 12,000 ரூபாய் ஆகும். 3000 ரூபாய் போட்டு 15,000 ரூபாவாக தருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆர்டி வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 5 வருஷம் டைம் இருக்குன்னீங்க இல்லையா, அதுக்காக உங்களுக்கு கல்யாணத்துக்கு ஏதாவது செலவுக்கு தேவை வேணும் அப்படின்னும் போது நீங்கள் மாதம் ஒரு 3000 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய் சேமிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட கிடைக்கும். இந்த மாதிரி கூட நீங்கள் சேமிச்சுக்கலாம். உண்டியல் சேமிப்பில் சேமிக்கிற காசெல்லாம் 100 மில்லிகிராம் gold coins கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏழை சீட்டில் 1 லட்ச ரூபாய்க்கு சீட்டு கட்டுறது, 50,000 ரூபாய் சீட்டு கட்டுறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் சீட்டு கட்டி அதன் மூலியமாக வர காசையும் நீங்கள் கோல்டாக வாங்கிக்கலாம். இல்லை அந்த காசை வந்து மகிழான் சாமான் ஸ்கீமில் இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பல்கான அமௌண்ட் கிடைக்கும். எமர்ஜென்சி டைமில், கல்யாணத்து டைமில் எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களோட டார்கெட் வந்து 5 வருஷம் டைம் இருக்குது அப்படின்னும் போது ஒரு 15 சவரன் சேமிக்கணும் அப்படின்னா மினிமம் ஒரு வருஷத்தில் நீங்கள் எப்படி சேமிக்கணும் அப்படின்னா 3 சவரனாச்சும் சேமிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ நம்மளோட டார்கெட்டை ஈஸியாக ரீச் பண்ணிடுவோம். ஒரு வருஷத்தில் 3 சவரன், 5 வருஷத்தில் 15 சவரன். ஒரு வருஷத்தில் 2 சவரன் அப்படின்னா 5 வருஷத்தில் 10 சவரன். நம்மளோட டார்கெட்டை ஈஸியாக ரீச் பண்ணிடுவோம். நம்ம இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ஒரு சில ஐடியாஸ் கிடச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம போடுற வீடியோஸில் அட்லீஸ்ட் ஒருத்தருக்கு பெனிஃபிட்டாக இருந்தால் கூட எனக்கு ஹாப்பி தான். இந்த மாதிரி நம்ம சேமித்தோம், இதை வந்து நமக்கு அவங்களுக்காக மட்டும் கிடையாது, நம்ம எல்லாருக்காகவும் இந்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 5 வருஷத்தில் நம்மளும் எப்படி ஒரு 15 சவரன் எடுத்து வைக்கிறது, ஒரு 10 சவரனுக்கு எடுத்து வைக்கிறது, ஒரு 50 சவரனுக்கு எடுத்து வைக்கிறது, ஒரு 5 சவரன் எடுத்து வைக்கிறது, ஒரு வருஷத்தில் ஒரு 3 சவரன் எடுத்து வைக்கிறது அப்படின்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு சில ஐடியாஸ் கொடுத்துருக்கோன்னு நினைக்கிறேன். நம்ம எப்படியெல்லாம் எந்தெந்த நியூ இயருக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சேமித்து வாங்கினோம் அப்படின்னா நம்மளால் கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் ஒரு 5 சவரன் அப்படின்றது ஈஸியாக சேமிக்க முடியும், நம்மளால் வாங்கிட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.